அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் இஸ்லாமு தீனுல் ஃபித்ரா லா யுகல்லிஃபுல் இன்சான ஃபௌக தாஅத்தி வல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் ஃபிக்ஹு பாடத்தொடரிலே நோன்பாளிக்கு எதெல்லாம் முஸ்தஹப்பான நன்மையான காரியங்கள், என்ன காரணங்களுக்காக நோன்பை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது, சில இயலாத காரணங்களுக்காக நோன்பை விட அனுமதி இருக்குமானால் அதற்கு பகரமாக என்ன செய்வது என்பன போன்ற பல நல்ல விஷயங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. முதலாவதாக நோன்பாளிக்கு எதெல்லாம் முஸ்தஹப், விரும்பத்தக்க விஷயங்கள், அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான விஷயங்கள் என்பதை உரைக்கப்படுகிறது. நம்பர் 1, சஹர் சாப்பிட்டு நாம் நோன்பு நோற்க வேண்டும். இரவுனுடைய ஆரம்பத்திலேயே அந்த இரவு சாப்பாட்டை சாப்பிட்டு அப்படியே நோன்பை நியத்து செய்து கொண்டு உறங்கலாகாது. சஹருக்கு எழாமல் இருக்கக்கூடாது. நம்பர் 1. நம்பர் 2, அப்படி சஹர் சாப்பிடும் போதும் கூட இரவுனுடைய முற்பகுதியிலேயோ மத்திய பகுதியிலோ சாப்பிடாமல் அந்த இரவுனுடைய கடைசியில சூரியன் உதிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னாலேயே, அதாவது சுபுக சாதிக்கு வருவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னாலேயே நாம் நோன்பு நோற்றுக்கொள்ள வேண்டும். சில சமயங்களில் இரவிலே 1 மணி 2 மணிக்கெல்லாம் 3 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு விட்டு அதுவரை கண் விழித்திருந்து உறங்கி போகிறார்கள். அது ஒரு முஸ்தஹப்பான விஷயம் அல்ல, ஒரு நல்ல விஷயம் அல்ல. மாறாக சஹர் சாப்பாட்டை சற்று தள்ளி வைக்க வேண்டும். அதே சமயத்தில் சுபுக சாதிக்கு வருகின்ற வரை தள்ளி வைத்து விடக்கூடாது, சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதில் மிகப்பெரிய நன்மை இருக்கிறது, பரக்கத்தும் இருக்கிறது. அது முஸ்லிம்கள் யாவரும் கடைபிடிக்க வேண்டும். சஹரு உணவு உண்பதிலே பரக்கத்து இருக்கிறது என்று. குறிப்பாக நாம் சற்று தள்ளி நாம் சஹர் செய்கிற போது நம்முடைய நோன்பு நோற்பது நமக்கு சிரமம் இல்லாமல் இருக்கலாம். இரவுனுடைய முற்பகுதியிலே நடுப்பகுதியிலே நாம் நோன்பு சஹர் உணவு உண்டு விட்டோம் என்றால் பின்பு பகல் நேரத்திலே கூடுதல் சிரமம் உண்டாகிவிடலாம். எனவேதான் மார்க்கம் இந்த வகையிலேயும் நமக்கு ஒரு அனுசரணை காட்டுகிறது, கருணை காட்டுகிறது. நீங்கள் சஹர் சாப்பாட்டை இப்போ இன்றைய காலகட்டத்தில் 4 மணிக்கு சாப்பிடலாம். 4:45க்கு நாம் நம்முடைய சஹர் உணவை நிறைவு செய்யலாம். சொல்லப்போனால் 4:55 வரை, 4:50 வரை கூட நமக்கு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தை 4 மணியை அனுசரித்து எழுந்து நாம் தஹஜ்ஜத் தொழுகை, கியாமுல்லைல் தொழுகையை வீடுகளில் நிறைவேற்றிவிட்டு கடைசி பத்தில் தான் கியாமுல் லைல் நடக்கிறது. நாம் அதற்கு முந்தின 2 பத்துகளிலே நம்முடைய வீட்டிலே தஹஜ்ஜத் தொழுகை நிறைவேற்றிவிட்டு சஹர் உணவு உண்ண வாய்ப்பு இருக்கிறது. அதே போன்றுதான் குளிப்பு கடமையானவர்கள் அந்த ஃபஜ்ருக்கு முன்னாலேயே தங்களுடைய குளிப்பை நிறைவு செய்து விடுவது நல்லது. லியோ அத்தியல் இபாதத் அலா தஹார், நோன்பு என்பது ஒரு இபாதத் அல்லவா, அதை சுத்தமான முறையில் நிறைவேற்றுவதற்காக. அப்படி ஒரு கால் குளிப்பு கடமை இருக்கவே ஒருவர் சஹரு சாப்பிட்டார், நியத்து செய்தார் என்றால் குற்றம் இல்லை. ஆனால் முஸ்தஹப் என்ன, விரும்பத்தக்க செயல் என்னவென்று கேட்டால், குளிப்பு கடமையாகிவிட்டால் சஹருக்கு முன்னாலேயே அந்த குளிப்பு கடமையை நிறைவேற்றிவிட்டு நாம் சஹரு உண்ண ஆரம்பிப்பது மிகச்சிறப்பு. அதே போன்றுதான் நோன்பு நோற்றிருக்கக்கூடிய காலகட்டத்திலே நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும். நாம் பல முறை தெரிந்த ஒரு விஷயம்தான், பொய்யுரைப்பது, புறம் பேசுவது, கோல் சொல்வது, பிறர் ஏசுவது, பேசுவது, இது போன்ற விஷயங்கிறது நம்முடைய நாவை பாதுகாக்க வேண்டும். இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹுக்காக நாம் நோன்பு நோற்றுக்கிறோம், நம்முடைய மனசை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறோம், உண்ணாமல் நம்முடைய நாவை காக்கிறோம், தண்ணீர் பருகாமல் நாவை நாம் காக்கிறோம், நம்முடைய இல்லாள்களோடு இணையாமல் நாம் நம்மை காக்கிறோம் என்கிற போது நாவையும் நாம் காக்க வேண்டும். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் 2 பெண்மணிகள் நோன்பு நோற்றிருந்தார்கள். நோன்பு நோற்றிருந்த அந்த பெண்மணிகளுக்கு ரொம்பவும் சிரமமாக ஆகிவிட்டது. பகலிலே கடுமையான வறட்சி, நோன்பு திறப்பதற்கு முன்னாலே மயக்கமாய் மயக்கமாய் கீழே விழுகிறார்கள். செய்தி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 2 பெண்மணியிடத்திலே ஒரு கதகு, ஒரு கோப்பையை கொடுத்து இதிலே வாந்தி எடுக்கும்படி சொன்னார்கள். அந்த கோப்பை அந்த 2 பெண்மணியிடத்திலே செல்கிறது. முதல் பெண்மணி வாந்தி எடுக்கிறார், இரத்த வாந்தி எடுக்கிறார். அந்த இரத்தமும் கூட அப்படியே கெட்டியாக வந்து விழுகிறது. சொல்லப்போனால் சதை துண்டும் கூட வந்து விழுகிறது. பாதி நிரம்பி விட்டது அந்த கோப்பையில. அடுத்து இன்னொரு பெண்மணியை வாந்தி எடுக்க சொன்னபோது அவருடைய வாயிலிருந்தும் அதே போன்று வருகிறது. நடந்த உண்மை ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில். சஹாபீரெல்லாம் ஆச்சரியப்பட்டு போய்விட்டார்கள். அதற்கான காரணம் என்னவென்று நாயகத்திடம் வினவினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பதிலுரைத்தார்கள், இந்த 2 பெண்மணிகள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்றால், நோன்பு நோற்பார்கள், இருவரும் தனியே அமர்ந்து ஏதாவது புறம் பேசிக்கொண்டே இருப்பது, பிறருடைய குறைகளை ஆராய்ந்து கொண்டே இருப்பது, அந்த குறைகளை வெளிப்படுத்தி கொண்டிருப்பது. இது மார்க்க ரீதியாக பார்க்கிற போது சூரத்துல் ஹுஜராத்திலே எடுத்து சொல்லப்பட்டிருக்கிறது, பிறருடைய இறைச்சியை சாப்பிடுவதற்கு சமம். அடுத்தவரை குறை பேசி, குத்தி பேசி, தாக்கி பேசி, அடுத்தவரை விமர்சித்து அவரை களங்கப்படுத்தி பேசணும் என்றால் அது பிறருடைய இறைச்சியை சாப்பிடுவதற்கு சமம் என்று குர்ஆன் ஷரீஃபிலே வந்திருக்கிறது. எனவேதான் அந்த இறைச்சி வெளியாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எனவே நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, நம்முடைய நாவை நாம் பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. ரம்ஜானிலே நாம் டைம் வகுத்து கொள்ள வேண்டும். முஸ்தஹப்பான ஒரு விஷயம். இந்த நேரத்திலே நஃபிலான வணக்கங்கள் பகலிலே, இன்ன நேரத்திலே குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது, இன்ன நேரத்தில் கொஞ்சம் திக்ருகள் செய்வது, வியாபார தொழில்களிலே ஈடுபடுவோம், அதெல்லாம் ஹலால் தான், அதில் சிந்தித்தும் சந்தேகம் இல்லை. ஆனால் இந்த அமல்களுக்கு என்று இபாதத்துகளுக்கு என்று ஒரு நேரம் ஒதுக்கி கொள்வது. அதே போன்று அடுத்து முஸ்தஹப்பான காரியம் கோபப்படாமல் இருப்பது, யார் மீதும் பாயாமல் இருப்பது. சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சில சமயம் கோபங்கள் வரத்தான் செய்கிறது நம்முடைய குடும்ப ரீதியாக ஏதாவது ஒரு வகையில். அந்த நேரத்தில் இந்த முஸ்தஹப்பான விஷயம் நம்முடைய நினைவுக்கு வர வேண்டும். கோபப்படவே கூடாது. கோபத்தை எந்த அளவுக்கு இயன்ற மட்டும் அடக்க முடியுமோ அடக்க வேண்டும். அதே போன்று நாம் ஆசைப்படுவதையெல்லாம் நாம் உண்ண வேண்டும் என்று நினைக்கவே கூடாது. முக்கியமாக சொல்றாங்க, யசூன நப்சவன் ஷஹவாத்தி வலவு காணத்தை ஹலாலா, ஹலாலான உணவாகவே இருந்தாலும் கூட லிமிட்டாக சாப்பிட வேண்டும். ரம்ஜான் காலத்திலே எல்லாம் கிடைக்கும், நாம் ஆசைப்படுகின்ற உணவுகள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் ரம்ஜான் உடைய நோக்கம் அதுவல்ல. நாம் நம்முடைய மனசை கட்டுப்படுத்துவதுதான் நோக்கம். ஹலாலான உணவே நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், வீட்டிலே சாப்பிடுகிறீர்கள், ஹோட்டல்களே நீங்கள் சாப்பிடுகிறீர்கள், ஆனால் தேவையா என்று பார்த்து கொள்ள வேண்டும். இது நோன்பினுடைய ஒரு முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. ஷஹவாத்தை விட்டும் நம்மை தற்காத்துக் கொள்வது, அது ஹலாலாக இருந்தாலும் சரி. நோன்பை விடுவதற்கான முக்கியமான காரணங்கள் இருக்கிறது. நம்முடைய மார்க்கம் இருக்கிறது எளிதான மார்க்கம். நீங்கள் நோன்பு நோற்றுத்தான் ஆக வேண்டும், எப்பாடுபட்டாலும் சரி, உங்களுக்கு முடியாவிட்டாலும் சரி, உங்களுக்கு சிரமமாக இருந்தாலும் சரி என்று நம்முடைய மார்க்கம் சொல்லவில்லை. யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உசாஹா. ஒரு ஆத்மாவுடைய சக்திக்கு மீறி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கஷ்டம் தரமாட்டான் என்பது அல்லாஹ்வுடைய அருள் வசனம். நம்பர் 1, நோயாளிகளாக இருக்கிறார்கள். நோன்பு நோற்றால் அவர்களுக்கு கஷ்டங்கள், மேலும் கஷ்டங்கள் உண்டாகும், அல்லது நோய் அதிகமாகிவிடும் என்கிற நிலைமை, அல்லது நோயினுடைய நாட்கள் கூடும் என்கிற நிலைமை. இதா அல்ஹக்க சௌம லரரா அவ் ஹாஃப் ஜியாதத்தல் மரல் அவ் தூல முத்தத்தில் மர், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நோன்பை விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பின்னால் கலா செய்து கொள்ளலாம் நோயாளிகளாக பேஷண்டாக இருந்தால். நம்பர் 2, முசாஃபிர். நாம் அறிந்த ஒரு விஷயம், 80 சுற்றம் கிலோமீட்டர் தூரம் நாம் வெளியூர் பிரயாணம் மேற்கொண்டிருக்கிறோம். நம்மால் நோன்பு நோற்க முடியும் என்றால் நோன்பு நோற்கலாம், நம்மால் அதை சமாளிக்க முடியும் என்று. முடியாது என்கிற நிலைமையிலே நோன்பை விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பின்னால் கலா செய்து கொள்ளலாம். அது குர்ஆன் ஷரீஃபிலே சூரத்துல் பக்ராவிலே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. நம்பர் 3, ஒருவர் நோன்பு நோற்றிருக்கிறார், அவருடைய உடல் கூறு அப்படி இருக்கிறது, அதிகமாக பசி தாங்க முடியவில்லை, கடுமையான பசி ஏற்படுகிறது, நம்முடைய மார்க்கம் கஷ்டம் கொடுக்கவில்லை. அந்த பசியோடு இருந்தால் அவர் கீழே விழுந்து விடுவார், சில சமயம் அது மௌத்து வரை கொண்டு போய் சேர்க்கும் என்கிற நிலைமையெல்லாம் இருக்குமா, நோன்பை விட்டு விடலாம். நடுவிலே நோன்பை விட்டு விட்டு பின்பு கலா செய்து கொள்ளலாம். அதே போன்றுதான் கர்ப்பஸ்திரி. கர்ப்பஸ்திரி இருக்கிறார்களே, குழந்தை கருவறையில வளர்ந்து கொண்டிருக்கிறது, நோன்பு நோக்கிற காரணத்தினாலே தனக்கோ தன்னுடைய வயிற்றிலே வளர்ந்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைக்கோ சிரமமாக இருக்குமானால் நோன்பை விட்டு பின்பு கலா செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல பாலூட்டும் தாய்மார்கள், செவிலி தாய் பாலூட்டும் தாய்மார்கள் இருக்கிறார்களே, அவர்கள் நோன்பு நோற்றால் அவருடைய உடம்பு பலகீனமாக ஆகிவிடும், குழந்தைக்கும் பால் சுரக்காது, கிடைக்காது, பிள்ளைக்கும் சிரமமாக ஆகிவிடும் என்கிற நிலைமை இருக்குமானால் நோன்பை விடுவதற்கு பர்மிஷன் இருக்கிறது. அதே போன்று மாதவிடாய் பெண்மணி மற்றும் பிரசவ தீட்டு உள்ள ஒரு பெண்மணி, இந்த பெண்மணிகளுக்கும் நோன்பை விடுவதற்கு சொல்லப்போனால் அவர்களுக்கு வாஜிபாவே இருக்கிறது. அது சலுகை அல்ல, நோன்பை விட்டாக வேண்டும். அந்த மாதிரியான காலகட்டங்களிலே அவர்கள் நோன்பு நோற்கவே கூடாது. பின்னால் அவர்கள் கலா செய்து கொள்ள வேண்டும். கடைசியாக அடிக்கடி நம்முடைய மக்கள் கேள்வி கேட்கிற ஒரு விஷயம், ஷேக பானி முதுமையை அடைந்து விட்டார்கள், லா யுத்திக்கு சோம, இனி கலா செய்யவே முடியாது. அந்த மாதிரி நம்முடைய ஊரிலே சற்றேறக்குறைய ஒரு 10 பேராவது இருப்பார்கள், படுக்கையாளிகளாக இருக்கிறார்கள். அவர்கள் நோன்பு நோற்கவே முடியாது. அவர்கள் நம்மிடத்தில் அடிக்கடி கேள்விகள் ஒவ்வொரு ரம்ஜானும் வரும்போது கேள்விகள் கேட்பார்கள். அவர்களுக்கு நோன்பு நோற்க வேண்டிய அவசியம் இல்லை, கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. மேலே சொல்லவர்களுக்கெல்லாம் கலா இருக்கிறது. இப்போ சொல்லப்படுகின்ற ஷேக பானி முதுபெரும் கிழவர்கள் 80, 90, 95 வயது நிறைவு பெற்றவர்கள், இவர்களுக்கு கலா கிடையாது. நோன்புக்கு அப்புறமா ஃபிதியா கொடுத்தால் போதுமானது. அதற்கு ஒரு ஈட்டுத்தொகை கொடுத்தால், ஃபிதியா என்றால் ஈட்டுத்தொகை, ஈட்டுத்தொகை என்றால் நம்ம தெரிந்த ஒரு விஷயம்தான். அரபு நாட்டிலே அரை மரக்கால் கோதுமை என்பார், நிஸ்ஃபுசா என்பார்கள். ஆனால் நம்முடைய நாட்டிலே கோதுமை சாப்பிடுவது என்பது, கோதுமை பரிமாறிக்கொள்வது என்பது குறைவாக இருக்கிற காரணத்தினாலே ஒரு நாள் 2 வேளை சாப்பிடுவதற்கு எந்த அளவுக்கு உணவு தேவையோ அல்லது பணம் தேவையோ கொடுத்து விடலாம். சாதாரணமாக கணக்கிட்டு பார்க்கலாம். கடந்த காலத்தில் 100 ரூபாய் 100 ரூபாய் கொடுப்போம். இன்றைய காலத்தில் 100 ரூபாய் பத்துவது கிடையாது, போதுமாவது கிடையாது. எனவே 2 வேளை வஜபத்தைனி காமிலத்தைனி என்று அரபிலே சொல்லுவார்கள். 2 வஜபாக்கள். அரபு நாட்டிலே வஜபாத் வஜபாத் என்று ஹோட்டல்களில் நாம் படித்திருப்போம், வாசித்திருப்போம். 2 வேளை நல்ல முறையில் உண்ணுகின்ற அளவுக்கு அந்த உணவுக்குண்டான ஒரு தொகையை நாம் கொடுத்து விடலாம். எஜூசுல் ஃபித்ருல்லதி லில்லதி சாம முத்தத்தவை, இப்படி பல விஷயங்கள் வருகிறது. இதை நாம் பிறருக்கும் எத்தி வைக்க வேண்டும். நோன் முடியாவிட்டால், வயசாகிவிட்டது, நோன் முடியாவிட்டால் நாம் என்ன செய்து கொள்ளலாம், இவ்வாறு அதற்கு பகரமாக நாம் ஃபிதியா கொடுத்து கொள்ளலாம் என்கின்ற அந்த சட்டத்தை நாம், அதே போன்று யாருக்கு கலா கடமையாக இருக்கிறதோ அந்த கலாவை தாமதம் இல்லாமல் செய்து விடுவது நல்லது. அது குறிப்பாக ரம்ஜான் முடிஞ்சவொடனே 6 மாசம் 6 நோன்பு வருகிறது. அந்த 6 நோன்புகள்லேயே நாம் கலா செய்து விட்டோம் என்றால், மாதவிடாய் பெண்மணிகள், பிரசவத்திட்டு உள்ள பெண்மணிகள், காரணம் தாமதிக்க தாமதிக்க அது நம்மால் அதை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும். இது போன்ற பல விஷயங்கள் நம்முடைய இந்த நோன்பு காலத்தில் நாம் கடைபிடிக்க வேண்டிய முஸ்தஹப்பான விஷயங்கள். அதே சமயத்தில் நம்முடைய மார்க்கம் யார் யாருக்கெல்லாம் இயலாதவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறதோ, ஒன்று கலா செய்ய வேண்டும் அல்லது அதற்கு பகரம் தர வேண்டும் என்கின்ற அந்த பல்வேறுபட்ட நல்ல விஷயங்களை உள்வாங்கி நோன்பு காலத்தை மிக சிறப்பான முறையில் அமைத்துக் கொள்வோம். அல்லாஹுடைய அருள் வளத்தையும் பொருள் வளத்தையும் பெறுவோம். அல்லாஹ் நம்மால் தன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நல்லடியார்கள் கூட்டத்திலே சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.